வாழ்க்கை தொடர்கிறது. எதுவாக இருந்தாலும் சரி, விடயங்கள் முடிவடைகின்றன. மக்கள் மாறுகிறார்கள். எனினும் வாழ்க்கை தொடர்கிறது. ஏனெனில் அது அல்லாஹ்வின் கதிர். அதுதான் உண்மையிலேயே முக்கியம். உங்களிடம் அல்லாஹ் இருந்தால் நீங்கள் எதையும் இழந்தவராக கருதப்பட மாட்டீர்கள். அவன் உங்களை விட்டு நீங்கினால் நீங்கள் அனைத்தையும் இழந்து விட்டீர்கள். புதிய தொடக்கங்களுக்கு பயப்படாதீர்கள். புதிய மனிதர்கள், புதிய சூழல், புதிய சவால்கள், புதிய அனுபவங்கள், எதுவாக இருந்தாலும் சரி, மகிழ்ச்சிக்கான புதிய சந்தர்ப்பங்களை தழுவுங்கள். உலக முடிவு போல் தோன்றுவது உங்களை சுவர்க்கத்துக்கு அழைத்துச் செல்லும் ஒரு சோதனையாக கூட இருக்கலாம். வாழ்க்கை தொடர்கிறது. இந்த துன்யா ஒருபோதும் உங்களை திருப்திப்படுத்தாது. ஏனெனில் அது தற்காலிகமானது.